குண்டை தூக்கி போட்ட விராட் கோலி, ஆடிப்போன பிசிசிஐ, அவசர மீட்டிங்கை கூட்டிய தேர்வுக்குழு. 2024 T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் மூத்த வீரர்கள் ரோஹித் சர்மா, விராட் கோலி பங்கேற்பார்களா என்ற கேள்வி நீண்ட காலமாக உள்ளது. கடந்த 2022 T20 உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணி அரையிறுதியுடன் வெளியேறிய பின்பு இருவரும் சர்வதேச T20 போட்டிகளில் பங்கேற்கவில்லை. ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை தொடருக்கு தயாராவதாக அவர்கள் T20 போட்டிகளை தவிர்த்து வந்தனர். தற்போது 2023 ஒருநாள் போட்டி உலகக்கோப்பை தொடர் முடிந்து 3 மாதங்கள் ஆகிவிட்டது. இன்னும் 6 மாதங்களில் T20 உலகக்கோப்பை தொடர் வரவுள்ளது. இந்த நிலையில் இந்திய அணி அடுத்த வாரம் T20 உலகக்கோப்பைக்கு முன் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான தன் கடைசி T20 தொடரில் ஆட உள்ளது. அதற்காக அணி தேர்வுக்கு முன்னதாக ரோஹித் சர்மா, விராட் கோலி T20 உலகக்கோப்பை தொடரில் ஆட விரும்புவார்களா என அறிய தேர்வுக்குழு முடிவு செய்தது. இதையடுத்து தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடருக்கான பயிற்சியில் ஈடுபட்டிருந்த அவர்களிடம் இது குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. ரோஹித் சர்மா தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடருக்கு முன்னதாகவே தன்னை 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் அணியின் கேப்டனாக வாய்ப்பு அளித்தால் அதை ஏற்று செயல்பட விரும்புவதாக கூறிவிட்டார். இந்த நிலையில் விராட் கோலி T20 உலகக்கோப்பையிலிருந்து ஒதுங்குவார் என பலரும் கூறி வந்த நிலையில் அவருக்கு T20 உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்க விருப்பம் இருப்பதாக கூறி குண்டை தூக்கி போட்டிருக்கிறார். இதை தேர்வுக்குழு எதிர்பார்க்கவில்லை. தற்போது T20 அணியில் விராட் கோலிக்கு பதிலாக அவரது மூன்றாம் வரிசையில் பேட்டிங் செய்ய ஸ்ரேயஸ் ஐயரை தயார் செய்து வருகின்றனர். இதனால் தற்போது குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த குழப்பத்தை பேசி முடிவு செய்ய தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகார்கர் மற்ற 2 உறுப்பினர்களுடனும் கோலி, ரோஹித் சர்மா ஆகியோருடனும் பேச இருக்கிறார்கள். அதன் பின்னரே ஆப்கானிஸ்தான் T20 தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்படும் என கூறப்படுகிறது.